திகழ்கின்றார் என்பதற்கு அடுத்த ஆதாரம் பிஜே அவர்களை மிக்க மரியாதையாக தான் அழைத்து வருவதாக நம்மிடம் இவர் படம் காட்டுகின்றார். ஆனால் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட சகோதரர்களிடத்தில் இவர் நாலாந்திர நடையில் கேடுகெட்ட முறையில் கெட்ட வார்த்தைகளை சொல்ல நாக்கூசக்கூடிய மோசமான வார்த்தைகளை பேசி வருவது தற்போது அம்பலமாகியுள்ளது. அதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள் இதோ. தற்போது சகோதரர் பிஜே அவர்களை மிக்க மரியாதையோடு பேசுவது போல நடிக்கும் நாடகத்தை காணுங்கள்.
சகோதரர் பிஜே அவர்களை நேரடியாக உங்களை கேட்கின்றேன். இப்படிப்பட்ட குழப்பமான காலத்துல கூட நான் சகோதரர் பிஜே அவர்கள் மேல இன்னும் மரியாதை வச்சிருக்கிறேன். அதனால இன்னைக்கு ஒரு மரியாதையை பேசிட்டு இருக்கிறேன். நான் சகோதரர் பிஜே அவர்கள் மேல இன்னும் மரியாதை வச்சிருக்கிறேன். அதனால இன்னைக்கு ஒரு மரியாதையை பேசிட்டு இருக்கிறேன்.
இப்போது சகோதரர் பிஜே அவர்களை நாலாந்தர நடையில் திட்டும் கேடுகெட்டத்தனத்தை பாருங்கள்.
சகோதரர் பிஜே அவர்கள் பொச்சரிப்பு தாங்க முடியாம அசிங்க அசிங்கமா திட்ட வச்சார் ரெண்டு நாள் தொடர்ந்து. சகோதரர் பிஜே அவர்கள் பொச்சரிப்பு தாங்க முடியாம அசிங்க அசிங்கமா திட்ட வச்சார் ரெண்டு நாள் தொடர்ந்து.
யாரு யாரும் இல்ல, பிஜே தான். பிஜேங்கிற அயோக்கியம் தான் சொல்லி கொடுக்குறான். அவனுக்கு தான் எல்லா பாவமும் போகும்.
ஆ
எல்லாம் ஜெயலலிதா நமக்கு சப்போர்ட்டா இருக்கிற தைரியத்துல அந்த அல்லா நிச்சயமா அந்த பிஜேய அவனுக்கு கேன்சர் மட்டும் கொடுத்தது பத்தாது, அல்லா நாக்க தொங்க விட்டு நாய் மாதிரி அலைய விடுவான் அவனை.
ஆ ஐயோ ஏங்க?
தண்ணி கிடைக்காம அல்லா அவனை அதுக்கு மாட்டுத்தானத்தை அவனை திங்க வச்சு நாக்கு நாயை மாதிரி நாக்கு தொங்க போட்டு அலைய விடுவான் பாருங்க அவனை. அல்லா அவனுக்கு கேன்சர் கொடுத்தது பார்த்தா எத்தனை பேருடைய பத்துவா கேன்சர் கொடுத்துருக்கான் அல்லா.
ஐயோ
அந்த கேன்சர் பத்தாது அவனுக்கு.
ஐயோ சரி ஓகே.
இவனுடைய பத்துவா பாதிக்கப்பட்டவனுடைய பத்துவா அல்லா ரபுல் ஆலமீன் நிச்சயமா கபூல் செய்வான். ஏன்னா இவன் வந்து தனது ஜெயலலிதா சப்போர்ட் பண்றான், ஜெயலலிதா இவன் சப்போர்ட் பண்றதால ஜெயலலிதா ஒண்ணும் பண்ண மாட்டாங்கிற திமிர்ல ஆடுறான் இவன்.
ம்
அல்லாஹ் சும்மா விட மாட்டாங்க அவனை. இந்த அராஜகத்தை நான் என்ன கேட்கிறேன், இப்படி அராஜகம் பண்றவன் அவன் பேச்ச நீங்களாம் வந்து உங்களை மாதிரி அப்பாவிகள்லாம் வந்து நம்பி இந்த இடஒதுக்கீடு ஆதரவு கொடுத்தீங்கன்னா அவன் இந்த மாதிரி அராஜகம் ஏன் பண்ண மாட்டான்?
ம்
மேலும் மேலும் அப்பாவி மக்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறான் இவன், அவதூறு பரப்பிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ ஆ.
அவ்வளவு கேவலமான வார்த்தைகள், அசிங்க அசிங்கமா திட்டுங்க. இதுதான் தௌஹீத் கற்றுக் கொடுத்த முறையா? இதுதான் ஒரு ஒரு ஆலிமுக்கு அழகா?
தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் சகோதரர்களிடத்திலும் முஸ்லிம் சமுதாய சகோதரிகளை மிக கேவலமான முறையில் இந்த நயவஞ்சகர் பேசியுள்ளார். இதோ நல்லவர் போல் நாடகமாடும் விசமியின் ஆபாச அர்ச்சனைகளை கேளுங்கள். இதுதான் ஒரு ஆலிமுக்கு லட்சணமா?
பேசின வார்த்தைகளை இப்ப நான் சொன்னோம்டாக்கா நான் கூசி போயிடும், இந்த கேமரா நாரி போயிடும். இப்ப சொன்னடா
பாய் இல்ல
இது முபாலா இது பண்ண பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் தான் எழுப்பி முபாலா பண்ணிட்டு இருப்பான்.
இல்ல பாய், நான் இல்ல பாய், அதுக்கு இல்ல கேட்கல பாய்.
போன வை மதாம.
இதாவது இப்படி சொல்றாங்க.
சரி போன வைப்பா, நான் பேச விரும்பலப்பா, பேர வைப்பா நீ.
ஆஹ் அப்போ வந்து ரமிகளா சலாசா அவங்க சொல்றாங்க பாய், யார் ரமலானுடைய மாசத்துல நோம்பு நோன்பு நோற்று வீணான காரியங்களும் பொய்யிலும் இருக்கிறாங்களோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ எந்த ஒரு பயன் அளிக்காது என்று ரசூலுல்லாஹ்.
என்ன சொன்னா ரசுல்லா? ஆ ஆ டேய் டேய் நீ வாய முடுற கூமுட்டை கூமுட்டை முஸ்லீம்களை கொலை பண்ணிட்டு பேசிட்டு வெக்கமிட்டு போய் உன் பிஜே போய் சொல்லு, உன் பிஜே கிட்ட போய் சொல்லு கிறுக்கு பயல்கிட்ட.
அல்லாஹ் அல்லாஹ்
உன் பிஜே போய் சொல்லு, உன் பிஜே கிட்ட போய் சொல்லு கிறுக்கு பயல்கிட்ட.
அல்லாஹ்.
உன் பிஜே போய் சொல்லு, உன் பிஜே கிட்ட போய் சொல்லு கிறுக்கு பயல்கிட்ட. இந்த மாதிரி முஸ்லீம் சமுதாயத்தை நாசமாக்காதடா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போய் சொல்லு. பைத்தியக்காரன் போற வேண்டாம் கிறுக்கு பயல.
இதுதான் ஒரு ஒரு ஆலிமுக்கு அழகா? இதுதான் ஒரு ஒரு ஆலிமுக்கு அழகா?
என்னங்க?
அந்த மாதிரி அல்லாவை பத்தி உங்களுக்கு பயம் இருந்துச்சுன்னா டிவியில பேசும்போது பெண்களை அவதூறா பேசுனீங்களே, அதை எப்படி நீங்க சொன்னீங்க?
என்ற சென்டரை நீ ஊர் மேய விடு, நான் ஒரு தடவை பேசாம இருப்பேன். சைடா போனேன் ராஸ்கல்.
போன் பண்ணி எல்லாம் அசிங்க அசிங்கமா திட்டு, தௌஹீத் முறைப்படி திட்டு, கேவலம் கேவலமா குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் திட்டு.
என்ற சென்டரை நீ ஊர் மேய விடு, நான் ஒரு தடவை பேசாம இருப்பேன். சைடா போனேன் ராஸ்கல். என்ற சென்டரை நீ ஊர் மேய விடு, நான் ஒரு தடவை பேசாம இருப்பேன். சைடா போனேன் ராஸ்கல்.
இதுதான் உங்க ஒரு ஆலிமுக்கு அழகா? அசிங்க அசிங்கமா திட்டுங்க, இதுதான் தௌஹீத் கற்றுக் கொடுத்த முறையா? பேசின வார்த்தைகளை இப்ப நான் சொன்னோம்டாக்கா நான் கூசி போயிடும், இந்த கேமரா நாரி போயிடும். இப்ப சொன்னடா.
அடுத்த